திமுக சார்பில் நபிகள் நாயகம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழா நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பங்கேற்ற திமுக தலைவர் உலகெங்கும் அன்பு மற்றும் அமைதி பரவ வேண்டுமென வலியுறுத்தினார். இஸ்லாமியர்களின் வழிகாட்டியான நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. நபிகள் நாயகத்தின் போதனைகள் மனிதநேயம், சமத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டவை. அவரது வழியில் இந்த உலகம் முழுவதும் அன்பும் அமைதியும் செழிக்க வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். மேலும் அவர், சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு இடர் வந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக திமுக எப்போதும் துணை நிற்கும். சிறுபான்மையினரின் உரிமைகளையும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்த எங்கள் கட்சி தொடர்ந்து பாடுபடும். அன்பையும் அமைதியையும் நிலைநாட்டுவதன் மூலம்தான் வலிமையான சமத்துவமான சமூகத்தை உருவாக்க முடியும் என்று கூறினார். இந்த நிகழ்வில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த விழா அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வாக அமைந்தது.